நலம் தரும் மருந்து. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தை நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நலம் தரும் மருந்து, இயேசுவே நலம் தரும் மருந்து. ஏனென்றால் 1 பேதுரு 2:24 அவருடைய காயங்களினால் நாம் சுகமானோம். அப்போது அவர் நலம் தரும் மருந்தல்லவா? திருப்பாடல் 107:20 வாசிக்கிற வார்த்தைகளை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். அவர் நலம் தரும் மருந்தல்லவா? அவருடைய வார்த்தையை இப்போ அனுப்பி அவர் குணப்படுத்தினார் சொன்னால் அவருடைய வார்த்தை தானே. அப்போ இயேசுவின் வார்த்தையை நலம் தரும் மருந்தல்லவா? 2 கொரிந்தியர் 3:17 வாசிக்கிறோம், ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு, நோய் நின்று விடுதலை இருக்கிறது. அப்போ ஆவியானவர் நலம் தரும் மருந்தல்லவா? 1 கொரிந்தியர் 11:27, 28 வாசிக்கின்ற பொழுது, தகுதி இல்லாமல் உட்கொள்ளுகிறபடினாலே நமக்குள் மரணம் வருகிறது, பலவீனம் வருகிறது, நோய் வருகிறதுன்னு எழுதப்பட்டிருக்குது. அப்ப தகுதியோடு உட்கொண்டால் மரணம் இல்லை, நோய் இல்லை, வியாதி இல்லை. அப்ப இயேசுவின் ரத்தமும் இயேசுவின் சரீரம் நலம் தரும் மருந்தல்லவா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஞானாகமம் 16:12 வாசிக்கிற மருந்தோ பச்சிலையோ மனிதனை சுகப்படுத்தவில்லை, அனைத்தையும் குணமாக்கும் ஆண்டவரின் நலமிக்க வார்த்தைகள் உன்னை குணப்படுத்தும். அவனுடைய வார்த்தை நலமிக்கது. ஆக நலமானது எல்லாம் நல்லவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அவரே நமக்கு நலம் தரும் மருந்தாக இருக்கிறார். அவரை சொந்தமாக்கி கொள்வோம், அவரை சொந்தமாக்கிக் கொள்வோம், நலத்தோடு வாழ்வோம். நீங்கள் நானும் ஆன்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.